சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் பே பேச இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் ஏழாவது திருப்பதிகம் திரு எம்பாவை. இதிலே பதினான்காவது நாளாக பதினான்காவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. இதில் எந்த குறையிருந்தாலும் அடியார்கள் என் குறையை பொறுத்தருள வேண்டும் என்று அடியார்களது பொன்னார் திருவடிகளை சிறியன் சிவபாலா வணங்கிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். இந்த பாடல் பெண்களெல்லாம் ஒன்று சேர்ந்து நீராடுவதற்காக அந்த நீர்நிலையில் வந்து குளிக்கும் பொழுது பாடுகின்ற பாடலாக இந்த பாடல் அமைந்துள்ளது. தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்போன் கனலாட, காதார் குழையாட பைம்போன் கலநாட, கோதை குழலாட வண்டின் குழாமாட, கோதை குழலாட வண்டின் குழாமாட, சீத புனல் பாடி சிற்றம்பலம் பாடி, சீத புனல் பாடி சிற்றம்பலம் பாடி, வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி, வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி, சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார் பாடி, சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார் பாடி, ஆதி திறம்பாடி அந்தம்மா பாடி, ஆதி திறம்பாடி அந்தமமா பாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதல், பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதல், பாத திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய், பாத திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். அடியனுக்கு மூக்கு ரொம்ப அடைத்திருக்கிறது, அதனால் இப்பொழுது சரியாக பாட முடியவில்லை, மன்னிக்கவும். திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பூன் கலநாட, அதாவது இந்த பெண்கள் எல்லாம் நீராடும் பொழுது காதில் உள்ள அந்த குழை என்று சொல்லப்படுகின்ற அணிகலன்கள் எல்லாம் அவர்கள் நீர் நிலையிலே குதித்து குதித்து ஆடும் பொழுது அந்த காதில் இருக்கின்ற அணிகலன்கள் எல்லாம் பைம்பூன் கலநாட அப்படின்னு அது அந்த நீர்நிலையில் அவர்கள் எல்லாம் குளிக்கும் பொழுது இந்த காதில் அணிந்திருக்கின்ற அழகான அணிகலன்கள் எல்லாம் ஆடுதான். கோதை குழலாட வண்டின் குழாமாட அப்படின்னா இந்த பெண்கள் எல்லாம் அழகாக பூக்களை சூடியிருக்கிறார்கள். அப்படி சூடியிருக்கின்ற அந்த பொய்கையில போய் குளிக்கும் பொழுது இவர்கள் அங்கேயும் இங்கேயுமாக குதித்து குதித்து அப்படி குளிக்கும் பொழுது கோதை குழலாட, அந்த குழல் அப்படின்னா அவங்களுடைய கூந்தல் என்று அர்த்தம். அந்த கூந்தலிலே வைக்கப்பட்டிருக்கின்ற பூக்களில் இதுவரை வண்டுகள் தேன் உண்டு கொண்டிருந்தன. ஆனால் இப்பொழுது இவர்கள் நீர்நிலையில் குதித்து குதித்து அப்படி நீராடும் பொழுது அந்த வண்டுகள் எல்லாம் விழித்து கொண்டு அந்த பூவை நோக்கி இங்கும் அங்குமாக ரீங்காரம் செய்கிறது. அதுதான் கோதை குழலாட. அந்த தலையில இருக்கிற அந்த தலைமுடியெல்லாம் அப்படி ஆடுதான். அது மேல இருக்கிற அந்த வண்டுகள் எல்லாம் இந்த தேனை உண்பதற்காக அங்கேயும் இங்கேயும் ரிங்காரம் செய்து கொண்டு கீ என்று கத்துக்கொண்டு அப்படி அந்த பூக்கை, அந்த மகளிர் அணிந்திருக்கின்ற பூக்களை உள்ள வண்டுகளை, பூக்களில் உள்ள வண்டுகளை, வண்டுகள் பூக்களில் உள்ள தேனை உண்பதற்காக வண்டுகள் எல்லாம் ரிங்காரம் செய்து கொண்டு அங்கேயும் இங்கேயும் ஆடுகின்றதாம். அதை தான் அழகாக இங்கே மாணிக்க வாசக பெருமானார் நமக்கெல்லாம் அருளுகிறார். காதார் குழையாட பைம்பூன் கலநாட சிவசிவ சிவசிவ சிவசிவா கோதை குழலாட வண்டின் குழாமாட அப்படிங்கிறாரு. சீத புனலாடி, சீத புனல்னா குளிர்ச்சியான, அதாவது மார்கழி மாசத்துல ஏற்கனவே பனி, இதுல அந்த ஏரியில உள்ள நீரெல்லாம் எப்படி இருக்கும், நீர்நிலையெல்லாம் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். அதான் சீத புனல்னா குளிர்ச்சியான அந்த அந்த நீர்நிலையில், குளிர்ச்சியான நீர்நிலையிலே இப்போ நம்மெல்லாம் புனலாடி, சீத புனலாடினா குளித்தல் என்று அர்த்தம். அப்படி குளிக்கும் பொழுது சிற்றம்பலம் பாடி, திருச்சிற்றம்பலத்தில் எழுந்தருள் இருக்கின்ற சிவபெருமானை அவருடைய புகழ்களை நாம் எல்லாம் பாடிக்கொண்டு வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி.
வேதத்திற்கெல்லாம் பொருளாக இருக்கின்ற சிவபெருமானை பாடிக்கொண்டு அந்த பொருள்களுக்கெல்லாம் அப்பொருள் ஆமா பாடி, அந்த பொருள்களுக்கெல்லாம் அவர்தான் நல்ல துணை, அவரே பொருள் என்று அப்பொருளா மா பாடி அப்படின்னு இந்த பெண்கள் எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் சிவபெருமானாருடைய புகழை பேசிக்கொண்டு அப்படி நீராடுகின்றார்கள். சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி. சோதி திறம்பாடினா இந்த திருவண்ணாமலையில அடிமுடி காணாத சோதி பிழம்பாக மாலுக்கும் பிரம்மாவுக்கும் நின்ற அந்த தன்மையை சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி, அப்படிப்பட்ட அந்த அந்த திறத்தை பாடி சூழ்கொன்றை தார்பாடி, பெருமானுக்கு வந்து அழகான கொன்றை மலர்களை சூழ்ந்திருக்க தலையிலே அணிந்திருக்கின்றார். சூழ் கொன்றை தார்பாடி, தார் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாலையையும் அணிந்திருக்கின்றார் பெருமான். அப்படிப்பட்ட பெருமானாருடைய புகழை பாடி ஆதி திறம்பாடி அந்தம் ஆமா பாடி, எல்லா பொருள்களுக்கும் ஆதியாக இருக்கின்ற சிவபெருமானாருடைய புகழை பாடி, எல்லா பொருட்களுக்கும் முடிவாக இருக்கின்ற அவருடைய புகழை பாடி நாம் பாடிக்கொள் பாடிக்கொண்டே அந்த பெண்கள் எல்லாம் நீராடுகிறார்கள். பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறாங்க. பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளைதன் அப்படின்னா பெய்வளை என்ற சொல்லுக்கு உமையாள் என்று பெயர், பெண் என்று பெயர். இந்த பேதித்து என்ற சொல்லுக்கு நமக்கு தரக்கூடிய நன்மைகள், நல்ல சிந்தனைகள், நல்லனவற்றை எல்லாம் நமக்கு கொடுத்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளை, நமக்கு நல்ல குணங்களையும் நல்ல செயல்களையும் நமக்கு பேதித்து நம்மையெல்லாம் இந்த மண்ணுலகிலே பிறக்கச் செய்து வளர்த்து எடுத்த பெய்வளைதன் இந்த உமாதேவியார் தான். அதாவது சக்தி இல்லையே சிவன் இல்லை. சிவன் வந்து சிவனோட அருள் தான் சக்தி. அப்படிப்பட்ட அருளாகிய சக்தி நம்மளை எல்லாம் பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளைதன், நம்மளை எல்லாம் காத்து நம்மளுக்கு நன்மையை கொடுத்து அரு வளர்த்து எடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய்ங்கிறார். அப்படிப்பட்ட உமாதேவியினுடைய பாதத்து அந்த திருவடிகளுடைய திறம் என்ன அப்படிங்கிறத நாம் எல்லாம் பாடி நீராடுவோம் என்ற அளவிலே இந்த பாடலை வந்து மாணிக்க வாசக பெருமான் நமக்காக அருளியிருக்கிறார். அற்புதமான இந்த சிந்தனையான ஒரு பாடல். பெண்கள் எல்லாம் நீராடும் பொழுதும் கூட அந்த சிவ சிந்தனையிலேயே சிவபெருமானாருடைய புகழை பாடிக்கொண்டே இருந்தார்கள் என்பதற்கு இங்கே இதைவிட வேறு உதாரணம் நமக்கு தேவையில்லை திருவாசகத்தில்.
பெண்கள் நீராடும் பொழுது கூட அந்த இந்த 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 சிவ சிவசிந்தனையிலே இந்த மார்கழி மாதத்தில் இருந்திருக்கிறார்கள். சோதி திறம்பாடி சிவபெருமான் சோதியாக எப்படி அங்கு அவதாரம் எடுத்து நின்றார் அப்படிங்கிற ஒரு இதையும், ஆதியாக இருக்கின்ற அந்த முறைமையை பாடியும், அந்த மாம எல்லா பொருள்களுக்கும் முடிவாகவே சிவபெருமான் இருக்கிறார் என்ற அந்த முடிவாக இருக்கின்ற பொருளாகவும் அவரை பாடி, வேதத்திற்கெல்லாம் இருக்கின்ற முதல்வனாகிய இருக்கிற அவரை பாடி, அதோடு மட்டும் இல்லை, சிற்றம்பலத்தில் இருக்கிற அந்த சிவபெருமானார் எப்படி இருக்கிறார் என்பதை அவருடைய புகழ், அதாவது சிவபெருமான்னா என்ன, சிற்றம்பலம்னா என்ன, திருச்சிற்றம்பலம்னா பெருமான் இருக்காரு, அங்கே நடராஜர் இருக்காரு, நடராஜர் வந்து நடராஜர் உருவம்னா என்ன அப்படிங்கும்போது இப்படி காலை தூக்கிட்டு இருப்பாரு, இந்த கையை அப்படி டான்ஸ் ஆடுற மாதிரி இருப்பாரு, இந்த முடியெல்லாம் அப்படி விரிஞ்சு கிடக்கும், அதில் நாலு கை இருக்கும், அதில் ஒரு ஜோதி இருக்கும். இப்படி அந்த சிற்றம்பலத்தை பாடி பெண்கள் எல்லாம் சிவபெருமானாருடைய அந்த புகழை பாடிக்கொண்டே நீராடுவது போல அமைந்த இந்த பாடல், அற்புதமான இந்த பாடல். என்ற அளவிலே இந்த பதினான்காவது பாடலை நாம் நிறைவு செய்கிறோம். தெரிந்த அளவில் அடியார் பெருமக்களோட பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில்தான் நான் இப்படி ஒரு காரியத்தை செய்து வருகிறேன். இதில் பிழை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆகையினாலே அடியார் பெருமக்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு சிறியேன் சிவபாலா விடைபெறுகிறேன். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவா. திருச்சிற்றம்பலம். சிவசிவ.